கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜாக்லின், நான் சென்னையிலேருந்து வரேன். 2016 மேரேஜ் ஆச்சு. 3 இயர்ஸாக எனக்கு குழந்தை இல்லை. அப்போ இந்த கூட்டத்தில் கீழே உட்காந்து நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். ஏசப்பா, நீங்கள் எனக்கு குழந்தைய கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்சி சொல்லுவேன்னு கீழே உட்காந்து பொருத்தனை பண்ணேன். அப்புறம் எனக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்புறம் டிவியை பார்த்தேன். அங்கிள் அப்போ உன் கருவு என் கண்கள் கண்டது அப்படின்னு சொல்லி அங்கிள் அந்த நேரம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறோம். நான் 1.5 மாதமாக கன்சீவாக இருக்கேன். எல்லாம் கர்த்தருக்கு தான் துதி கனம் மகிமை எல்லாம் கர்த்தருக்கு செலுத்துகிறேன்.
Praise hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி வந்து எங்கள் கடையை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். நாங்கள் ஒரு சின்ன கடை வச்சுருந்தோம். ஒரு வருமானம் இல்லாததுனால, ஒரு கடையில் வாடகை கொடுக்க முடியாதனால வந்துட்டு எங்கள் கடையை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். தலைக்கு மேலே ஒரு கடன் வேறு, என்னோடய நகை எல்லாமே பேங்கில் இருந்துச்சு. எனக்கும் வேலை கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு திடீர்னு சொல்லிட்டு கடந்த மாதம் 7ஆம் தேதி வந்து என் ஃப்ரெண்டு வந்து அக்கா வந்து என்னை இந்த இடத்துக்கு நம்ம அன்பரின் பாதத்தில் மீட்டிங்க்கு போய் ஜோம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தோம். உள்ளே வரும்போதே வந்து நான் அந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படிங்கிற வசனத்தை நான் பார்த்தேன். எனக்கு வந்து சரி, ஏதாவது இந்த வருடத்தில் எனக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், என்னுடைய சொத்துக்கள் வந்து பிரிக்கப்படாமல் இருக்குது, அதனால வந்து எனக்கு ஏதாவது ஒரு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நின்று நாங்கள் போய் ஜோம் பண்ணிட்டு போனோம். எங்கள் அப்பாவுக்கு ஒரு சின்ன இடம் வந்து நேசரத் பகுதியில் இருந்தது. அது வந்து ஒரு சந்துக்குள்ளே இருந்ததுனால விற்காமல் இருந்துச்சு. நாங்களும் ரொம்ப பிரயாசப்பட்டோம். நகை கடன் இருக்குது, ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது விற்று நம்ம வீட்டை லீஸுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரொம்ப பிரயாசப்பட்டோம். அது முடியவே இல்லை. இந்த இடத்துல வந்து கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு போகும்போது எனக்கு திடீர்னு சொல்லிட்டு 2 வாரத்துக்கு முன்னாடி ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்றோம், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அப்பா போய் எல்லாமே முடிச்சுட்டு வந்தாங்க. நாங்களும் போய் முடிச்சுட்டு வந்தோம். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் வந்து நகையை வந்து நாங்கள் திருப்பி வைக்கும்போது சொல்லுவாங்க பேங்கில், எப்போ 8 வருஷமாக நாங்கள் அதை நகையை திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ பேங்கில் கேட்பாங்க, எப்போ நீங்கள் திருப்பிவீங்க, திருப்பி திருப்பி வட்டியே கட்டவும் முடியாது, திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்பாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் எப்போ அந்த நகையெல்லாம் கையில் வாங்கி பார்ப்பேன்னு நினைப்பேன். இப்போ வந்து என் கையில் அந்த நகையெல்லாம் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம்.
Yes, hallelujah.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பரலோகம் திட்டம் போட்டிருக்கிறது. தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் செபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரை உள்ள வசனங்கள்.
இயேசுவின் சிலுவையின் அருகே
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும்
அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலேயோப்பா மரியாளும்
அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும்
மகதலேனா மரியாளும்
மகதலேனா மரியாளும்
நின்று கொண்டிருந்தார்கள்.
நின்று கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும்
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும்
அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
அருகே நின்ற தனக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
தம்முடைய தாயை நோக்கி,
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
அதோ உன் மகன் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி,
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ
அதோ உன் தாய் என்றார்.
உன் தாய் என்றார்.
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அதே இயேசு இன்றைக்கு நம்மத்திலும் நன்மை செய்கிறவராக எழுந்தருளி வந்திருக்கிறார். நன்மை செய்த அவருக்கு தீமை காத்திருந்தது. சிலுவை மரணம் அவருக்காக பரலோகத்திலிருந்து ஏற்கனவே முன்குறிக்கப்பட்ட தீர்மானத்தின்படி, வேத வல்லுநர்களுடைய தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தையின்படி எல்லாம் நிறைவேற வேண்டிய காலங்கள் வந்த பொழுது, அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய சிலுவைக்கு அடிவாரத்திலே யார் யார் நின்று கொண்டிருந்தார்கள், என்ன மனநிலையோடு நின்று கொண்டிருந்தார்கள், எதற்காக நின்று கொண்டிருந்தார்கள், அதுதான் இந்த நாள் செய்தி. சிலுவையின் அடிவாரத்திலே யார் யார் நின்றார்கள், எதற்காக நின்றார்கள், என்ன எதிர்பார்ப்போடு நின்றார்கள்? இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அருகாமையிலே இயேசுக்கு மிகவும் அன்பாயிருந்த சீஷனாகிய யோவான் நின்று கொண்டிருந்தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே செய்த நன்மைகளை எழுத நினைத்தால் எத்தனை புஸ்தகங்கள் இருந்தாலும் எழுதி முடியாதா? அவ்வளவு நன்மைகள் அவர் செய்திருக்கிறார். vedhagamam திலே எழுதப்பட்டிருக்கிறவைகளெல்லாம் கொஞ்சம்தான். எழுதப்படாத அநேக அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் செய்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி எல்லாரும் அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவருக்கு ஒரு கஷ்டம் என்று வரும் பொழுது அவருக்கு முன்னால் நின்றவர்கள் ஒரு சிலர்தான். குறிப்பாக அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்ற அநேகம் பேர் அந்த இடத்துல நின்றதாக வேதத்திலே சொல்லப்படவில்லை. நன்மையை அனுபவித்ததில் ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மகதலேனா மரியாள் தான் நின்று கொண்டிருந்தாள். அது இல்லாமல் எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். அவங்க எல்லாம் அந்த சிலுவையின் அடிவாரத்தில், ஆண்டவரே எனக்கு நல்லது செய்தீரே, உமக்கு இவ்வளவு கேடுபாடுகளை ஜனங்கள் செய்கிறார்களே என்று பரிதாபத்தோடு ஒருவர் கூட அந்த இடத்துல வரவில்லை. யோசித்து பாருங்கள். அன்றைக்கு ஒரு விதவை தன்னுடைய மகனை அடக்கம் பண்ண போயிட்டு இருக்கிறாங்க. புருஷன் ஏற்கனவே இல்லை, இருந்தது ஒரே பிள்ளை. அந்த ஒரு பிள்ளையும் மரித்து போன நேரத்தில் அந்த பிள்ளையை அடக்கம் பண்ணுவதற்காக தூக்கி கொண்டு பாடையில வைத்து பிள்ளையை அடக்கம் பண்ண போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த நாயன் ஒரு விதவை பின்னாலே அழுது கொண்டே போகிறாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்த முகத்தை கூட என்னால் பார்க்க முடியாதே, என்னுடைய செத்து போன பிள்ளையுடைய முகத்தை பார்க்க முடியாதே, கடைசியாக குழியிலே புதைப்பதற்கு முன்பாக கடைசியாக ஒரு முறை தன் பிள்ளையை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைக்கு பின்னே போகிறாள், அழுது கொண்டே போகிறாள். அடுத்து இந்த பிள்ளையை அடக்கம் பண்ணினதற்கு பிறகு தனக்கு வீட்டிலே யார் துணை, எந்த சொந்த பந்தங்களும் எனக்கு இல்லையே, எல்லாம் முடிந்தது என்கிற நிலைமை இல்லை. கடைசி நிமிடங்களை நோக்கி அவள் போய்கொண்டிருக்கிறாள். அந்த அடக்கம் பண்ணப்பட வேண்டிய இடம் போவதற்கு முன்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியே வந்து கொண்டிருந்தார். அந்த தாயினுடைய நிலைமையை நினைத்தவர் ரொம்ப துக்கப்பட்டார். ஐயோ, ஏற்கனவே புருஷனை இழந்தவள், இருக்கிறது இந்த ஒரு பிள்ளை தான், இந்த ஒரு பிள்ளையும் கூட அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா இந்த உலகத்தில் இவளுக்கு சந்தோஷம் இல்லை, இவளுடைய நிம்மதியெல்லாம் பறிக்கப்பட்டு விடுமே, காலம் முழுவதும் அழுது கொண்டே இவள் தன்னுடைய வாழ்க்கையை முடித்து விடுவாளே. இவளுடைய நிலைமையை நினைத்து பரிதாபப்பட்ட ஆண்டவர் அந்த பாடையை ஒரு நிமிஷம் நிற்க சொன்னார். அந்த பாடையை தொட்டு, வாலிபனே எழுந்திரு என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். அவன் உயிரோடு எழுப்பி உட்கார்ந்திருந்தான். சந்தோஷத்தோடு அந்த விதவையினுடைய கையிலே பிள்ளையை ஒப்பு கொடுத்து விட்டு அவர் தன்னுடைய அடுத்த பணிக்கு போய்விட்டார். யோசித்து பாருங்கள், அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த விதவையை எதிர்பார்த்துத்தானே இருப்பார். அந்த விதவையின் மகன் அந்த வாலிபனை எல்லாம் முடிந்தது என்று சொல்லக்கூடிய நிலைமையில என் பிள்ளைக்கு மறு வாழ்க்கை கொடுத்து, எனக்கு சந்தோஷத்தை கொடுத்து, எனக்கு தயவு பாராட்டின இயேசுவுக்காய் இந்த நிலைமை என்று சொல்லி அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு வந்து இந்த சிலுவையின் அடிவாரத்திலே அந்த விதவை நின்றதாக வேதத்திலே எங்கும் எழுதப்படவில்லை. யவீரு என்கிற ஜெபாலய தலைவன் தன்னுடைய பிள்ளை மரண அவஸ்தை படும் பொழுது இயேசுவை தேடி வருகிறான். அவனுக்கு காரியமாக வேண்டி தேடி வருகிறான். தனக்கு இயேசுவிடத்தில் ஒரு வேலை ஆக வேண்டும். மரணத்தின் விளிம்பில் இருக்கிற என் பிள்ளை செத்து போகாதபடிக்கு அந்த பிள்ளையை உயிரோட காப்பாற்ற யாராலும் முடியாது இயேசுவை தவிர. எல்லா இடத்திலும் போய் வந்து விட்டேன், மருத்துவர்களை எல்லாம் பார்த்து விட்டேன், மருத்துவர்கள் வீட்டிற்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். மரணத்தின் விளிம்பிலே என் வாலிப பிள்ளை படுத்து கிடக்கிறாளே, என் பிள்ளையுடைய உயிர் போய்விடுமோ என்கிற மரணத்தின் வேதனை இயேசு எங்கிருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து தனக்கு தேவை என்று வரும் பொழுது இயேசுவை தேடி வந்தான் ஜெபாலய தலைவன். இயேசு அவனோடு போனார். போகிற வழியிலே அந்த பிள்ளை செத்து போய்விட்டது என்று செய்தி வந்தது. ஆனாலும் இயேசு அந்த இடத்திலே நின்றுவிடவில்லை, திரும்பி போகவில்லை. தான் முன்குறித்து வந்த வேலையை செய்யும்படி அந்த ஜெபாலய தலைவனுடைய வீட்டிற்கு போனார். ஜெபாலய தலைவனுடைய பிள்ளை செத்து போன அந்த பிள்ளையை தலித்தா கூமி என்று ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்பி தகப்பன் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு திரும்பி வந்தார். இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த யவீரு என்கிற ஜெபாலய தலைவன் நன்றி உள்ளவனாக சிலுவை அடிவாரத்திலே நிற்கிறானா என்று பார்க்கும் பொழுது அவனை பார்க்க முடியவில்லை. சரி, அவனுடைய அந்த குட்டி பிள்ளை, 12 வயசு பிள்ளை, அவளாவது இயேசு தானே என்னுடைய ஜீவியத்திற்கு காரணம், இன்றைக்கு நான் உயிரோடு இருப்பது இந்த இயேசுவாலே தானே, என் இயேசுவுக்கா இந்த வேதனை, என் இயேசுவை நான் பார்க்க போக வேண்டும், அவருடைய கஷ்டமான சூழ்நிலையில் அவருக்கு முன்னால நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிறு குழந்தை அங்கு வந்து நின்றதாக வேதத்தில் எழுதப்படவில்லை. இயேசுவுக்கு ரொம்ப சிநேகிதன் என்று சொல்லப்பட்ட லாசர் செத்து போய் 4 நாட்களுக்கு பிறகு இயேசு அவன் கல்லறை அருகே போய் அவனை உயிரோடு எழுப்பி லாசருவை வெளியே வா என்று சொல்லி அடக்கம் பண்ணி 4 நாளைக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு உயிரை கொடுத்து அவனை வெளியே கொண்டு வந்தார். என் சிநேகிதனாகிய லாசரு என்று சொல்லி அவனுக்காக கண்ணீர் விட்டார் என் இயேசு. ஆனால் அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கும் இங்கும் திரும்பி பார்க்கிறார், எங்கேயாவது ஒரு மூலையிலே லாசரு நிற்கிறானா? என் சிநேகிதன் என்று சொன்னேனே, லாசர் எங்கேயாவது நிற்கிறானா? பார்க்கும் பொழுது லாசர் எங்கும் நின்றதாக வேதத்தில் எங்கும் நாம் வாசிக்க முடியவில்லை. பிறவி குருடன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான் ரோட்டில். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அழுதான். அவனுக்காக என் இயேசு அந்த இடத்திலே நின்றார். அவனை கண்டு பரிதாபப்பட்டு, என்னப்பா அவனுக்கு பண்ணனேன்னு கேட்டார். அவன் சொன்னான், கண்ணை மட்டும் திறந்து விடுங்க, நான் பார்வை அடைந்தால் போதும், அதுக்கு பிறகு நான் பிச்சை எடுக்க மாட்டேன், வேலை செய்து பொழைச்சுக்கு இருக்க, கண்ணை திறந்து விடுங்க சாமின்னு சொல்லி கேட்டான். ஒரே நொடி பொழுதலுடைய கண்களை திறந்து அவருடைய பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு முடிவை கொண்டு வந்து வாழ்வு கொடுத்தார் அருள்நாதர் இயேசு. அவன் சிலுவையிலே அடிவாரத்திலே எங்கேயாவது நிற்கிறானா என்று பார்க்கிறார் என் இயேசு. சிலுவையிலே கடைசி நிமிடங்கள் வரும் பொழுது அவனையும் காணவில்லை. நன்றி அறிதல் இல்லாத ஜனங்கள் மத்தியிலே ஊழியம் செய்த இயேசு கிறிஸ்து பெரிய ஏமாற்றத்தோடு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக சிலர் நின்றார்கள். ஒன்று அவருடைய தாய். எந்த தாய் தன்னை வளர்த்து ஆளாக்கி பாலூட்டி சீராட்டி தன்னுடைய எல்லா காரியத்திலும் முன்னிடத்திலே நின்று கடைசி சிலுவை சுமந்து கொண்டு வரும் பொழுது பின்னாலே வருகிறாள். தன் பிள்ளை விழுந்து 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 எழும்புகிறதை பார்த்து அழுது கொண்டே வருகிறாள். ஒரு இடத்திலே தன் தாயை சந்திக்கிறார். துக்கத்தோடு மறுபடியும் சிலுவை சுமக்கிறார். கடைசி வரைக்கும் அந்த தாய் தான் பின்னாலே வந்தார்கள். சிலுவையின் அடிவாரத்திலே பார்க்கும் பொழுது, என் தாய்க்கு 30 வயது வரைக்கும் நான் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நான் நிறைவேற்றினேன். 3.5 வருஷ காலங்கள் என்னை அனுப்பின பரலோக பிதாவுக்கு நிறைவேற்ற வேண்டிய எல்லா காரியத்தையும் நிறைவேற்றி ஜனங்களுக்கு நன்மை செய்தேன். இப்பொழுது என்னுடைய தாயை எப்படி அனாதையைப் போல விட்டுவிட்டு போவது? அவருடைய இருதயத்திலே ஒரு வேதனை. என்னுடைய அம்மாவுக்கு ஏதாவது நான் ஆல்டர்னேட் பண்ணி ஆக வேண்டும். என்னுடைய பிரிவு என்னுடைய தாயினால் அங்கீகரிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய மரணம் என்னுடைய தாய்க்கு பலத்த துக்கமாயிருக்கும். எதையாவது என் தாய்க்கு செய்ய வேண்டுமே, ஒரு பொறுப்புணர்ச்சியிலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து பிள்ளை என்கிற ஸ்தானத்தினுடைய ஒரு பொறுப்புணர்ச்சி அவருடைய இருதயத்திலே வேதனையை கொடுத்தது. என்ன செய்வதென்று யோசிக்கிறார். பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறான் தனக்கு அருமையான சீஷன். மற்ற சீடர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து விட்டார்கள். ஒரே ஒரு சீஷன் யோவான் மாத்திரம் அவருடைய சிலுவையின் அடிவாரத்தில் நின்று கொண்டு, என்னை மிகவும் நேசித்த என் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த நிலைமை ஆகிவிட்டதே. அவன் அழுது கொண்டே இருக்கிறான். பக்கத்திலே தாய் அழுகிறாள். இந்த பக்கத்தில் பார்த்தாச்சுன்னா தான் மிகவும் நேசித்த சிநேகிதனாகி யோவான் என்று அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் தன்னுடைய தாய்க்கு எதையாவது ஒரு ஆறுதலான காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் மிகவும் நேசித்த சீசனை அந்த தாயிடத்திலே காண்பித்து, அம்மா, இதோ நிற்கிறானே, இவன் தான் இன்னைக்கு பிறகு உனக்கு பிள்ளை, இவனை உன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள். கடைசி நிமிஷத்துல கூட தன் தாய்க்கு எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு பிள்ளையாக செயல்பட வேண்டும், அவ்வளவு பொறுப்புள்ள பிள்ளையாக நின்று, இதை தவிர என்னால் இப்ப வேற ஒண்ணும் செய்ய முடியலாமா? என்னுடைய இடத்துல என்னுடைய நெருங்கின சிநேகிதனாகிய யோவானை என்னுடைய கஷ்டத்தின் நஷ்டத்திலும் கடைசி வரைக்கும் நின்ன ஒரே சீசன் இவன் தான். மற்றவர்கள் எல்லாம் ஓடிவிட்டார்கள். வேற யாரையும் நம்பி அம்மா ஒன்றை நான் யார்கிட்டையும் ஒப்படைக்க முடியாது, எல்லாரும் கஷ்டம்னு வந்தவொடனே ஓடினாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சிலுவை அடிவாரத்தில் நிற்கிற ஒரே ஒரு சீஷன் உண்டானால் இவன் மாத்திரம்தான். இவனை நம்பி நான் உங்களை இவனிடத்திலே ஒப்படைக்கலாம், கடைசி வரைக்கும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உன்னுடைய மகன் என்று சொல்லி ஒரு சிறிய மாற்றி ஏற்பாடு செய்கிறார். அதோடு விடவில்லை, தான் நெருங்கின சீசனை பார்த்து சொல்லுகிறார், எப்பா எனக்கு ஏதாவது செய்யணும்னு நீ நினைச்சேன்னா எங்கள் அம்மாவை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்துக்கப்பா, இந்த நிமிஷத்திலிருந்து இது உன்னுடைய தாய் என்று சொல்லுகிறார். நெகிழ்ச்சி நிறைந்த சம்பவங்கள் நடந்தது. சிலுவையிலே கடைசி நிமிடங்களிலே உணர்ச்சி பொங்கின நிலைமையிலே தாய் உணர்ச்சி பரவசப்பட்டு நிற்கிற தன்னுடைய நெருங்கின சிநேகிதனாகிய அப்போஸ்தலனாகிய யோவான் துடி துடித்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து கீழே பார்த்தார். தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றினார். நிறைவேற்றி முடிச்சிட்டு தான் எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். என் அன்பு சகோதரனை சகோதரி, இதிலிருந்து இயேசு இன்றைக்கு நமக்கு என்ன சொல்ல போகிறார்? பொறுப்பற்ற புருஷன்மார்கள் அநேகம் பேர் இருக்கிறீர்கள். உன்னை நம்பி கொடுத்த மனைவிக்கு ஒரு பொறுப்பு இல்லாமல் எங்கே போனாலும் எங்கே போறேன்னு சொல்றதில்லை, வேலைக்கு போனால் சொல்றதில்லை, வெளியூர் போனால் சொல்றதில்லை, ஊழியத்துக்கு போனால் சொல்றதில்லை. நான் எதுக்கு சொல்லணும் உங்ககிட்ட? நீ என்ன பெரிய வானத்திலிருந்து வந்தவளா? ஏதோதோ வார்த்தைகளை பேசுகிறார். பொறுப்பில்லாத புருஷன்மார்கள். என் அன்பு சகோதரனை சகோதரிய, வாழ்க்கை என்பது ஒரு பிடிமானத்தோடு ஓடப்பட வேண்டிய ஒரு ஓட்டம். ஒரு மனுஷன் தனியாக ஓடினால் அவனால் சரியாக ஓட முடியாது என்பதற்காகத்தான் அவனுக்கு பேரலா ஒரு ஏற்ற துணையை கொடுத்து கடைசி வரைக்கும் முன்னோடு கூட இவள்தான் ஓடுவாள் என்று சொல்லி ஒரு மனைவியை கொடுக்கிறாள். ஆனால் அந்த மனைவியிடத்திலே மனுஷனுக்கு அன்பில்லை, பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறான். மனைவி சாப்பிட்டாளா, தூங்கினாளா, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலே ஏதாவது மாத்திரை சாப்பிட்டாளா, இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தியா, காலையில் ஆஃபீஸ் போகும்போது நெருப்பு கொதிக்கிறது மாதிரி உடம்பு சூடாக இருக்கும், எப்பா எனக்கு முடியலை, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு பாருங்க, எனக்கு பயமாக இருக்கிறது, உடம்பெல்லாம் கொதிக்கிறது.
அதையும் தாண்டி உறவும் இரத்த அன்பும் செத்துப்போய் பணம் உன்னுடைய கண்களுக்கு முன்பாக நிற்கிறபடியினாலே உன்னுடைய மனைவியை துச்சமாய் எண்ணி போட்டுவிட்டு வேலைக்கு போகிறாய். என் இயேசு சந்தோஷப்படுவாரா? அப்படி நீ சம்பாதிச்சுட்டு வருகிற பணம் யாருக்கு வேண்டும்? ஒருவேளை நீ சம்பாதிச்சுட்டு வரும் பொழுது அவள் உயிரோடு இருந்தாதான் அவள் அதை அனுபவிப்பதற்கு. பொறுப்பற்ற நிலைமையில் இருக்கிற புருஷன்மார்கள் எல்லாம் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும். சிலுவையின் பாடங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கடைசி நிமிடத்தில் கூட தான் ஒரு பிள்ளை தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய பொறுப்பை நிறைவேற்றின நிறைவோடு கூட தான் எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார். ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய, பரலோக தேவனுக்கு கட்டுப்பட்டு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து முடித்தார். நிறைவாகத்தான் தன்னுடைய ஜீவனை விட்டார். பொறுப்புகளை எல்லாம் சரியாக ஒப்படைத்து விட்டு சரியாக தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுத்தார். என் அன்பு சகோதரனை சகோதரியே, இன்னைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். உன் மனைவி உன்னிடத்துல கதறி அழுதலாம், கொஞ்சமாவது பொறுப்போடு நடந்துக்கப்பா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறேன், சம்பளத்தை வாங்கி கொண்டு கொடுப்பா அப்படின்னு உங்கள் காலில் விழுந்திருக்கலாம். நிறைய புருஷன்மார்கள் ஏதோ மனைவி பிள்ளைகளுக்கு பிச்சை போடுற மாதிரி ஏதோ காசை கொடுத்துட்டு வாங்குகிற சம்பளத்தை எல்லாம் கொண்டு போய் குடித்து வரிச்சு வேசிகளுக்கு கொண்டு போய் செலவு பண்ணிட்டு கடைசியாக பண்ணிக்கு முன்னால் போடுகிற முத்துக்களை போல் ஏதோ நாலெண்ணத்தை போட்டுட்டு இதை வச்சு கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு கிடைங்க. அவரை நல்லா சந்தோஷமாக பிரியாணி சாப்பிட்டுட்டு எங்கெல்லாம் சுற்றணுமோ சுற்றிட்டு தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வருவார். ஆனால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு சரியான ஆகாரம் கூட இல்லாத நிலைமையில் எவ்வளவோ புருஷன்மார்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் இங்கே இருந்தால் உங்களிடத்தில் ஒரு நல்ல பொறுப்புணர்ச்சியை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எப்படி உன்னை நம்பி ஆண்டவர் ஒரு மனைவியை கொடுத்தார், எப்படி பிள்ளைகளை கொடுத்தார், அந்த பொறுப்பை நீங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இதோ உன்னுடைய தாய், இதோ உன்னுடைய மகன். பொறுப்புள்ள என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நின்று தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையில சொன்ன வார்த்தைகள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். எங்கே போனாலும் உங்கள் மனைவிட்ட சொல்லாமல் போகாதீங்க. இந்த ஊருக்கு போகிறேன், இத்தனை நாள் ஆகும் வர்றதுக்கு. நிறைய பேருக்கு ஈகோ, நான் எதுக்கு சொல்லணும், போயிட்டு சொல்லுவார். நல்லா தெரியும், இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது இன்னைக்கு வர முடியாது, நாளைக்கு தான் வர முடியும். ஆனால் சொல்ல மாட்டார். அங்கே போயிட்டு தான் ஃபோன் பண்ணுவார், கலெக்டர் மாதிரி, இன்றைக்கி நான் வரமாட்டேன், நாளைக்கு தான் வருவேன். சாப்பிட்டுக்கிறதுக்கு இப்போ அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, ஒன்றும் கேள்வி கிடையாது, நான் நாளைக்கு தான் வருவேன். அடுத்த நாள் ஃபோன் பண்ணுவார், இன்னும் நான் வர்றதுக்கு 2 நாள் ஆகும். சிலர் இதை சொல்கிறாங்க, சிலர் அது கூட சொல்கிறதில்ல. இவர் போனவர் எங்கே உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, எங்கே போனாரோ ஒன்றுமே தெரியாது. ஊருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவார், நான் இங்கே இருக்கேன் அங்கே இருக்கிறேன். அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவார், அக்காவுக்கு ஃபோன் பண்ணுவார், தம்பிக்கு ஃபோன் பண்ணுவார். ஆனால் மனைவிக்கு பண்ண மாட்டார். ஈகோ.
இன்னைக்கு அவை எல்லாவற்றிலும் தேவனுடைய பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும். பரலோகத்தின் தேவன் அதை பார்த்து கதறுகிறார். பொறுப்பில்லாத நிலைமை. இன்றைக்கு அப்படிப்பட்ட பொறுப்பற்ற பிள்ளைகளிடத்திலே ஆண்டவர் இன்றைக்கு பொறுப்பை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். சிலுவையின் அடிவாரத்தில் நின்ற நெஞ்சை நெகிழ வைக்கிற சிலரை குறித்து இன்றைக்கு நீர் எங்களோடு பேசினீர், உமக்கு நன்றி. அது குடும்பம் சம்பந்தப்பட்ட மாதிரி இருந்தபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு தாய் எப்படி பொறுப்புள்ளவளாய் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தகப்பன் எப்படி பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் எப்படி பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், மாமனார் மாமியார் எப்படி பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும், அவரவர்கள் பொறுப்பை அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் இந்த நாளிலே ஆண்டவர் தெளிவாக எங்களோடு கூட பேசினீர். அதற்காக உமக்கு நன்றி. அதுபோல நாங்கள் இருக்கிற நிலைமையிலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது போல எங்களை சுற்றி இருக்கிறவர்களிடத்தில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தவறுகள் இருந்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற கிருபையின் பக்குவத்தையும் எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீர். அதற்காக உமக்கு நன்றி. நீர் சொன்ன காரியங்களிலே யார் யார் குறைவுபட்ட பாத்திரத்தோடு வந்திருக்கிறார்களோ அவர்களை நிறைவான பாத்திரமாக நீர் அனுப்பி இன்றைக்கு வரைக்கும் யார் யார் தன்னுடைய மனைவியை மனசார ஏற்றுக்கொள்ளாமல் பார்வைக்கு மனைவியாக இருக்கிறா, மற்றபடி என்னுடைய மனசுக்கு அவ பிடித்தமான மனைவி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் அவருடைய கட்டப்பட்ட இதய கண்களை திறந்து தன்னுடைய மனைவியை மனசார ஏற்றுக்கொள்ளுகிற கிருபையை தாரும். புருஷனை மனசார ஏற்றுக்கொள்ளாமல் ஏதோ பட்டுப்படாமல் இருக்கிற மனைவிமார்கள் எத்தனை பேர் இருந்தாலும் ஆத்மார்த்தமாக தன்னுடைய புருஷனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய புருஷனோடு இணைந்து பக்தி உள்ள சந்ததியை உருவாக்க ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. பெற்றோர்களை துரத்தி விட்டிருக்கிற பிள்ளைகள் யார் யார் இருந்தாலும் அவர்களை சேர்த்து கொள்ளுகிற விசேஷித்த கிருபையை ஆண்டவர் அவர்களுக்கு தருவீராக. எல்லா தடைகள் நீங்கட்டும். அதே போல எந்தெந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஏதோ ஒரு தவறு செய்ததற்காக பிரித்து விட்டார்களோ அவர்களை வீட்டில் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு அவங்க பெரிய கொலபாதகம் பண்ண மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும். அந்த பிள்ளைகள் பல முறை வந்தும் துரத்தி விட்டிருக்கிற பெற்றோர்கள் இங்கு உண்டு. ஆண்டவர் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லுகிறதற்காய் ஸ்தோத்திரம். துரத்தப்பட்ட யெப்தாவுக்கு ஆறுதலாயிருந்த ஆண்டவர் இப்பொழுதும் துரத்தப்பட்ட நிலைமையில எத்தனை பேர் இங்க வந்திருக்கிறார்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு யெப்தாவை பராக்கிரமசாலியாய் மாற்றின ஆண்டவர் இவர்களையும் பராக்கிரமசாலிகளாக ஆண்டவர் மாற்றுவீராக. தேவ சமாதானம் என் பிள்ளைகளை மூடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேரால நிறைஞ்ச மனசில் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு பிறகு இவருடைய குடும்பம் குட்டி நரகமாய் இராமல் குட்டி பரலோகமாய் மாறும்படி பரலோகத்தின் தேவன் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.
தேவனின் அன்பு ஊழியங்கள் நடத்தும் இஸ்ரேல் தேச புனித பயணம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து ஊழியம் செய்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த புனித ஸ்தலங்களை கண்டு மகிழ இதோ ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் வாழ்நாள் கனவை நனவாக்க நமது அன்பு சகோதரர் சுவிசேஷகர் T. Stephen அவர்களுடன் 11 நாட்கள் எகிப்து, யோர்தான், பாலஸ்தீனம், இஸ்ரேல் தேசங்களுக்கான புனித பயணம். 2025ஆம் ஆண்டிற்கான இந்த புனித பயணமானது வருகிற மே மாதம் 19ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி முடிய 11 நாட்கள் நடைபெறுகிறது. இது ஒரு சாதாரண சுற்றுலா அனுபவம் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் பாதங்கள் பதிந்த இடங்களில் உங்களுடைய பாதங்களும் பதியும்படிக்கு அவருடைய கரங்களை பிடித்து நடக்கிற ஓர் உன்னத அனுபவம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல்போன் எண்கள் 72999 47999 மற்றும் 98414 37999. Email exodusholytours@gmail.com. Website www.exodusholytours.com.
Genesis Creations Media அகாடமியில் 3 மாதங்களில் தொழிற்கல்வி சான்றிதழோடு video editing, videography, photography, drone piloting, studio recording, Photoshop, live streaming, live video mixing and live sound mixing ஆகிய தொழிற்கல்விகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. புது புது தொழில் நுணுக்கங்களுடன் குறைவான கட்டணத்தில் நிறைவான தொழிற்கல்வி பெற்றுக்கொள்ள உங்கள் எதிர்கால கனவை நினைவாக்க எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 7824850999 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak Avenue, OMR Road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.